தலைமுடியை நல்லா அடர்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கக்கூடிய மூலிகை சீயக்காய் நம்ம சேனல்லேருந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மூலிகை சீயக்காயில் என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்குறோம், எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து சீயக்காய் எடுத்திருக்கேன். சீயக்காயில் வந்துட்டு நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைஞ்சிருக்கு. இது நம்மளோட முடியை வேர் பகுதியிலேருந்து வலுவாக்கி முடியை நல்லா அடர்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் நீளமாகவும் வளர வைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. அடுத்ததாக பூந்தி கொட்டை எடுத்திருக்கேன். பூந்தி கொட்டை எதுக்காக இதில் சேர்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சீயக்காய் தேய்ச்சி குளிக்கும்போது நல்லா நுர வரணுங்கிறதுக்காக தான். ஆனால் நம்ம ஷாம்பு தேய்ச்சி குளிக்கும்போது வர அளவுக்குலாம் நுர வராதுங்க. இது ஃபுல்லாகவே இயற்கையான பொருட்கள் தான். கொஞ்சம் நுர வந்து கம்மியாக தான் வரும். அடுத்ததாக இதில் பாசி பயிர் எடுத்திருக்கேங்க. பாசி பயிர் வந்து நம்மளுடைய முடியோட வேர் பகுதியிலையும் முடியிலையும் உள்ள அழுக்கை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்குது. அடுத்ததாக வெந்தயம் எடுத்திருக்கேன். வெந்தயம் வந்துட்டு நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது, தலைமுடிக்கும் ரொம்ப நல்லது. பொதுவாக நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய உஷ்ணத்தை இந்த வெந்தயம் வந்து நல்லா கட்டுப்படுத்தும். வெந்தயம் வந்து இந்த சீயக்காலை நம்ம சேர்த்து அரைச்சி குளிக்கும்போது நம்ம தலையில் வந்து பொடுகு வராமல் பாதுகாக்கும். அடுத்ததாக காஞ்ச நெல்லிக்காய். நெல்லிக்காயில் வந்து விட்டமின் சி சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம தலைமுடிக்கு வந்து இது ரொம்ப நல்லது. அடுத்ததாக ரோஜா இதழ் எடுத்திருக்கேன். ரோஜா இதழ் வந்து நம்மளுடைய ஸ்கேல்ப் பகுதியில் அரிப்பு ஏற்படாமல் இருக்கும். நம்மளுடைய தலைமுடியை நல்ல மென்மையாகவும் வச்சுருக்கும். அடுத்ததாக மகிழம்பூ. மகிழம்பூவில் வந்து எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. இதை நம்ம வாசனைக்காகவும் சேர்க்கிறோம், இதனுடைய மருத்துவ குணங்களுக்காகவும் இந்த மகிழம்பூவை நம்ம சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக வெட்டிவேர் எடுத்திருக்கேன். வெட்டிவேர் வந்து சேர்க்கும்போது சீயக்காய் நல்லா வாசனையாகவும் இருக்கும். வெட்டிவேர் வந்து உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியும் கொடுக்கும். இது எதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோன்னா, அப்போ தான் மிஷினில் சேர்த்து அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைப்படும். அதுக்காக தான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்ததாக வசம்பு எடுத்திருக்கேன். வசம்பு எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலையில் ஈறு, பேன், பொடுகு இதெல்லாம் வராமல் பாதுகாக்கும். அடுத்ததாக செம்பருத்தி பூவும் ஆவாரம் பூவும் இதில் சேர்த்துருக்கோம். மொத்தம் இதில் நாலு வகையான பூக்கள் வந்து சேர்த்துருக்கோம். செம்பருத்தி பூ, ஆவாரம் பூ, மகிழம்பூ, ரோஜா பூன்னு நாலு விதமான பூக்கள் சேர்த்துருக்கோம். இது எல்லாமே முடியோட வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப நல்லது. அடுத்ததாக பூலாங்கிழங்கு. பூலாங்கிழங்கு வந்துட்டு ஒரு வெள்ளை நிற மஞ்சள் அப்படின்னே சொல்லலாங்க. இது நம்மளுடைய ஸ்கின்னுக்கும் முடிக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக வேப்பிலை. வேப்பிலை வந்துட்டு நம்ம சீயக்காயில் சேர்க்கும்போது நம்மளுடைய தலையில் பேன், ஈறு, பொடுகு இது எல்லாம் வராமல் பாதுகாக்கும். நம்ம அரைக்கிற சீயக்காலையும் வண்டு எதுவும் வராமல் ரொம்ப நாளைக்கு பாதுகாப்பாக வச்சுருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை நம்மளுடைய முடி வளர்ச்சி.